Dittu vlog நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம வந்து இங்கே பாருங்கள், நம்ம இப்போ ஒரு சவுக்க காட்டுக்குள்ளே தான் இருக்கோம். அது எப்படின்னா, அந்த சவுக்கையை பற்றி நான் உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்கிறேன் பாருங்கள். காய்ஸ், இந்த சவுக்க மரம் வளர்கிறதுக்கு வந்து நாலு டு அஞ்சு வருஷம் ஆகும் காய்ஸ். அதை வந்து எப்படின்னா வந்து சின்ன செடியாக வாங்கிட்டு வந்து அதை வைப்பாங்க. அது வ- வளர்கிறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். அது வளர்ந்த பிறகு அதை வந்து வெட்டுவாங்க. இதோட யூஸ் என்ன யூஸ்னால் வச்சுக்கலாம், இதை வச்சு வந்து கோயிலில் தேர்லாம் கட்டுறாங்களா காய்ஸ், அந்தமாரி தேர் கட்டுறதுக்கு தே பயன்படும். பேப்பர் ஆலையில் வந்து பேப்பர் தயாரிக்கிறாங்களா, அதுக்கும் அது பயன்படு பயன்படுத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து வீட்டு வீடு கட்டுறதுக்கு வீடோட சாரெல்லாம் போடுறாங்களா வீடு கட்டி, அதுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது காய்ஸ். அங்கே பாருலாம் காய்ஸ், இதை சினிமா படத்தில் எடுக்கிற அந்த பேய் வீடெல்லாம் காட்டுவாங்களா, அந்த போல் இருக்கு போல அந்த காடு. ஏன்னா ஹீரோயின்லாம் ஓடுவாங்களா, அந்த பேய் பிடிச்சிட்டு அந்த காட்டுக்குள்ளே ஓடுற மாரி, அது மாரி இருக்குது பாருங்களேன் எவ்வளோ. ஆனால் சூப்பராக இருக்குது காய்ஸ் இது வந்து. ஆனால் இது பேய் காடெல்லாம் கிடையாது. நான் வேலை பார்க்க வந்தேன், சரி இது இருந்துச்சே, இதை எடுத்து இந்த கிடக்கு பாருங்க காய்.
பக்கத்துல ஊரு உருவானுச்சு,
இது இருக்கு பாருங்க காய் சரிங்களா? இதில் விதை, இதான் விதை, இதான் காய். இதில் விதை எங்கே இருக்குன்னு தெரியல. இது நான் உங்களுக்கு வந்து நான் உடச்சி காட்டுறேன் பாருங்க.
யார மட்டும் காணல, போன இடம் தெரியல.
இப்போதைக்கு உடைக்க ஒன்றும் இல்லை, பல்லால கடிச்சிட்டேன். இப்படி இருக்கு பாருங்க. இப்படி தான் இது இருக்குது. இந்த விதை இப்படி தான் இருக்குது. ஆனால் இது விதை போட்டால் முளைக்காது.
அன்ன போல தண்ணி
இதுவாக இந்த மாதிரி காட்டுக்குள்ளெல்லாம் வரும்போது நம்ம வந்து எப்போதுமே வந்து சேஃப்டியாக தான் வரணும். பாம்பு கும்பலாம் கிடக்கும்,
இயற்கையத்தான்
பார்த்து தான் வரணும். Dittu vlog, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். Dittu vlog.